இன்று ராகு கேது பெயர்ச்சி நடைபெறுகிறது. இன்றைய தினம் ராகு கேது பெயர்ச்சியால் பல ராசிகளுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படாமல் இருக்கின்றது. அப்படி பாதகமான சூழ்நிலையில் உள்ளவர்கள் கூட சாதகமாக மாற்றிக்கொள்ள நாம் இன்றைய தினம் கேட்க வேண்டிய ராகு கவச்சத்தையும் கேது கவச்சத்தையும் இப்ப நம்ம பாராயணம் செய்ய போறோம். ராகு கவச்சத்தை ராகு காலத்திலும் கேது கவச்சத்தை யமகண்டத்திலும் கேட்கலாம். முடியாதவர்கள் இரண்டையும் சேர்த்து உங்களுக்கு எப்பொழுது சமயம் கிடைக்கிறதோ அந்த சமயத்தில் கேட்கலாம். ராகு கேது பெயர்ச்சியால் உங்களுடைய பாதக நிலை அனைத்தும் நீங்கும், குடும்ப கஷ்டங்கள் நீங்கி வளமான வாழ்வு வாழலாம். அப்படிப்பட்ட கவச்சத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ ராகு கவச்சம். அஸ்ய ஸ்ரீ ராகு கவச்ச ஸ்தோத்ரஸ்ய சந்திரமா ரிஷிஹி அனுஷ்டுப் சந்தஹ ராகுர்தேவதா ராம் பீஜம் நம சக்திஹ ஸ்வாஹா கீலகம் ராகு பிரீத்யர்த்தே ஜபே விநியோகः. ध्यानं ராகும் சதுர்புஜம் சர்மசூலகட்கவராங்கினம் கிருஷ்ணாம்பரதரம் நீலம் கிருஷ்ணகந்தானுலேபனம் கோமேதிக விபூஷம் ச விசித்திரமகுடம் ஃபணிம் கிருஷ்ணசிம்மரதாரூடம் மேரும் சைவாப்ரதக்ஷிணம் பிரணமாமி சதா ராகும் சூர்பாகாரம் கிரீட்டினம் சங்கிகேயம் கராளாஸ்யம் பக்தானாமபயப்ரதம். அத கவச்சம். நீலாம்பரசிரः பாது லலாட்டம் லோகவந்திதः சக்ஷுஷி பாது மே ராகுகு ஸ்ரோத்ரே த்வர்தசரீரவான் நாசிகாம் மே தூம்ரவர்ணः சூலபாணிர்முகம் மம ஜிஹ்வாம் மே சிம்மிகா சூனுகோ கண்டம் மே கடினாங்கிரிகः புஜங்கேஷோ புஜௌ பாது நீலமால்யாம்பரரௌ பாது வக்ஷஸ்தலம் மந்திரி பாது குக்ஷிம் விதுந்துதः கட்டிம் மே விகடः பாது ஊரு மே சுரபூஜிதः ஸ்வர்பானுர்ஜானுனி பாது ஜங்கே மே பாது ஜாட்யகா குல்ஃபௌ கிரகபதிः பாது பாதௌ மே ஈஷணாகிருதிः சர்வாணங்காணி மே பாது நீலச்சந்தனபூஷணः ராகோரிதம் கவச்சமுத்திதவஸ்துதம்யோ பக்த்யா படன்யனுதினம் நியதः சுச்சிஸ்ஸன் பிராப்னோதி கீர்த்திமதுலாம் ஸ்ரீயமிருத்திமாயுகு ஆரோக்கியமாத்ம விஜயம் ச தத் பிரசாதாத். இந்த ராகு கவச்சமானது மகாபாரதத்துல துரோண பர்வத்துல உள்ளது. ரொம்ப அற்புதமான கவச்சம், கைமேல் பலன் தரக்கூடிய கவச்சம். ராகு பஞ்சவிம்சதி நாம ஸ்தோத்திரம்.
ராகுர்தானவ மந்திரி ச சிம்மிகா சித்த நந்தனகா அர்த்தகாய சதா குரோதி சந்திராதித்ய விமர்தனகா ரௌத்ரோ ருத்ரப்ரியோ தைத்யஹ சொர்பானுர்பானுபீதிதஹ கிரகராஜ சுதாபாயி ராகாதித்யபிலாஷகஹ காளதிருஷ்டிக் காளரூபஹ ஸ்ரீகண்டஹிருதயாஸ்ரயகா விதுந்துதः சைனிகேயோ கோரரூபோ மகாபலஹ கிரகபீடாகரோதம் ஸ்ரீ ரக்தநேத்ரோ மகோதரஹ பஞ்சவிம்சதி நாமானி ஸ்மிருத்வா ராகும் சதா நரகா யः படேன்மகதி பீடா தஸ்ய நஸ்யதி கேவலோ ஆரோக்கியம் புத்திரமதுலாம் ஸ்ரீயம் தான்யம் பசுஸ்ததா ததாதி ராகுஸ்தஸ்மை தோ யः படேத் ஸ்ரோத்தமுத்தமோ சததம் படதே யஸ்தோ ஜீவேத் வருஷசதம் நரகா. இந்த ராகுவனுடைய பஞ்சவிம்சதி, அதாவது 15 திருநாமங்களை அடக்கிய ஸ்தோத்திரமானது ஸ்கந்த புராணத்தில் உள்ளது. இப்ப கேது கவசத்தை தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ கேது கவசம். அஸ்ய ஸ்ரீ கேது கவச்ச ஸ்தோத்ரஸ்ய த்ரயம்பக ரிஷிகி அனுஷ்டுப் சந்தஹ கேதுர்தேவதா கம் பீஜம் நம சக்திகி கேதுரிதி கீலகோ கேது பிரீத்யர்த்தே ஜபே விநியோகः. ध्यानं धूम्रवर्णं ध्वजाकारं द्विभुजं वरदाङ्गदो चित्राम्बरधरं केतुं चित्रगन्धानुलेपनो वैडूर्याभरणं चैव वैडूर्यमकुटं पण्यो चित्रं कपादिकरसं मेरुं चैवाप्रदक्षिणो केतुं करालवदनं चित्रवर्णं किरीटिनो प्रणमामि सदा देवं ध्वजाकारं ग्रगेश्वरं. अत कवचं चित्रवर्णशिरः पातु फालं धूम्रसमद्युतिः पातु नेत्रे पिङ्गलाक्षः श्रुति मे रक्तलोचनः घ्राणं पातु सुवर्णाभ चिबुकं सिंहिकासुतः पातु कण्ठं च मे केतुः स्कन्धौ पातु ग्रगाधिपः हस्तौ पातु सुरश्रेष्ठः कुक्षिं पातु महोग्रगः सिंहासनकटिं पातु मध्यं पातु मगासुरः ऊरू पातु मगाशीर्षो जानुनी मेति कोपनः पातु पादौ च मे क्रूरः सर्वाङ्गं नरपिङ्गलः। य इदं कवचं दिव्यं सर्वरोगविनाशनो सर्वशत्रुविनाशं च தாரணாத் விஜயீ பவேத். இந்த கேது கவசமானது பிரம்மாண்ட புராணத்துல உள்ளது. இப்ப கேதுவனுடைய 12 திருநாமங்களை அடக்கிய ஸ்தோத்திரம் தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ கேது துவாதச நாம ஸ்தோத்திரம்.
அஸ்ய ஸ்ரீகேதுஸ்தோத்ரஸ்ய வாமதேவ ரிஷிகி அனுஷ்டுப் சந்தகா கேதுர்தேவதா ஸ்ரீகேதுக்ரஹ பிரசாத சித்தியர்த்தே ஜபே விநியோகः. கௌதம உவாச்ச முனீந்திரசூத தத்வஜ்ஞ சர்வசாஸ்திர விசாரதக சர்வரோகஹரம் ப்ரூஹி கேதோஸ்தோத்ரமனுத்தமோ. சூத உவாச்ச ஸ்ருணு கௌதம வக்ஷ்யாமி ஸ்தோத்ரமேததனுத்தமோ. குஹ்யாத் குஹ்யதமம் கேதோ பிரம்மணா கீர்த்திதம் புரா. ஆத்ய கராளவதனோ த்விதீயோ ரக்தலோச்சனக த்விதீயः பிங்களாட்சश्च சதுர்த்தோ ஞானதாயகः பஞ்சமः கபிலாட்சश्च षष्ठः காளாக்னிசன்னிபக சப்தமோ ஹிமகர்பश्च धूम्रवर्णोऽष्टमस्तथा நவமः கிருத்தகண்டश्च தசமோ நரபீடகः ஏகாதசஸ்து ஸ்ரீகண்டः துவாதசஸ்து கதாயுதः द्वादशैते महाक्रूरा सर्वोपद्रवकारकाः पर्वकाले पीडयन्ति दिवाकरनिशाकरौ. नामद्वादशकं स्तोत्रं केतोरेतन्मगात्मनः पठन्ति येन्वगं भक्त्या तेभ्यः केतु प्रसीदति. कुलुत्तधान्ये विलिखेत् षट्कोणं मण्डलं शुभम् पद्म अष्टदलं तत्र विलिखेच्च विधानतः. नीलं घटं च संस्थाप्य दिवाकरनिशाकरौ केतुं च तत्र निक्षिप्य पूजयित्वा विधानतः. स्तोत्रमेतत् पठित्वा च ध्यायेत् केतुं वरप्रदो. ब्रह्मणं श्रोत्रियं शान्तं पूजयित्वा कुटुम्बिना. केतोः करालवक्त्रस्य प्रतिमां वस्त्रसंयुतां कुम्भादिभिश्च संयुक्तां चित्राधारे प्रदापयेत्. दानेनानेन सुप्रीतः केतुः स्यात् तस्य सौख्यदः. वत्सरं प्रयतो भूत्वा पूजयित्वा विधानतः. मूलमष्टोत्तरशतं ये जपन्ति नरोत्तमाः तेषां केतुप्रसादेन न कदाचित् भयं भवेत्. इति श्रीकेतुद्वादशनामस्तोत्रं சம்பூர்ணம். ரொம்ப அற்புதமான ஸ்தோத்திரங்கள் எல்லாமே. இது அனைத்தும் அஷ்டாதச புராணங்கள்லேருந்து எடுக்கப்பட்டது. கேதுவனுடைய கவசம், ராகுவனுடைய கவசம், கேதுவுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான 12 திருநாமங்கள் அடங்கிய ஸ்தோத்திரம், ராகு பகவானுக்குரிய 15 திருநாமங்களை அடக்கிய ஸ்தோத்திரத்தையும் இப்ப நம்ம தெரிஞ்சுட்டோம். இந்த ராகு கேது பயிற்சியால் உங்களுக்கு ஏதேனும் பாதகங்கள் இருந்தாலும் அந்த பாதகங்கள் அனைத்தும் சாதகங்களாக மாற அருள் புரிய வேண்டும்ங்கிற பிரார்த்தனையோட பிரியாவில பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.